ஆணையர் இல்லா நகராட்சியை இழுத்து மூடு, இழுத்து மூடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு, வரி மட்டும் கேட்கிறியே, ஆணையர் மட்டும் இல்லையே, நகராட்சி விட்டு வெளியேறு, திமுக அரசு நகராட்சி விட்டு வெளியேறு.
வரி மட்டும் கேட்கிறீங்க, ஆணையர் மட்டும் அரசை விட்டு வெளியேறு. திமுக அரசு நகராட்சி விட்டு வெளியேறு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். வரி போட சொன்னையே,
நகராட்சிக்கு ஆள் போட சொல்லலையா?
நகராட்சிக்கு ஆள் போட சொல்லலையா?
நகராட்சிக்கு ஆணையர் போட சொல்லலையா?
நகராட்சிக்கு ஆணையர் போட சொல்லலையா?
ஆனா இல்லாத நகராட்சியில்
ஆணையர் இல்லாத நகராட்சியில் வரி மட்டும் ஏறுது.
வரி மட்டும் ஏறுது, ஆனா இல்ல நகராட்சியில் வரி மட்டும் ஏறுது.
ஆணையர் இல்லாத நகராட்சியில் வரி மட்டும் ஏறுது. மக்களை சொல்லி குறைத்தது என்ன?
மார்க்சிஸ்ட் கொள்கை இதுதானா?
மார்க்சிஸ்ட் கொள்கை இதுதானா?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தலைவர் மற்றும் துணைத் தலைவரை
தலைவர் மற்றும் துணைத் தலைவரை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
பிஜேபியின் ஆர்ப்பாட்டம்.
பிஜேபியின் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
மக்களுக்கான போராட்டம்.
மக்களுக்கான போராட்டம்.
போராட்டத்தை முன்னாலே
போராட்டத்துக்கு முன்னாலே
யாராட்டமும் செல்லாது.
யாராட்டமும் செல்லாது.
போராட்டத்தின் முன்னால்
தலையிலே சுமைத்துக் கொண்டு நாங்கள் வந்தால் பாலாறு ஓடும் தேனாறு ஓடு ஓடும் என்று ஆட்சிக்கு வரும்போது சொல்கின்றார்கள். ஆனால் நமது கண்ணீர் ஆறு மட்டுமே மக்கள் கண்களிலிருந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் எந்த ஒரு மத்திய அரசு திட்டங்களாக
பிஜேபியின் ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம்,
பிஜேபி ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம்,
பிஜேபியின் போராட்டம்.
பிஜேபியின் போராட்டம்.
அன்பு சார்ந்த பெரியவர்களே, தாய்மார்கள், தார் சாலை யாருக்காக போடுறாங்க? தார் சாலை யாருக்காக போடுறாங்க? மக்களுக்காக போடுறாங்க. மக்கள் வரி பணத்துல மக்களுக்காக போடுறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா நம்ம நகரமன்ற தலைவர் சிறப்பான முறையில அவரு பால ராக்கியாபாளையத்திலிருந்து கனியாமூடி வீதி போற ரோட்ல அவர் தார் சாலை அவர் தோட்டத்துக்கு போட்டிருக்காரு. தார் சாலை போட்டார் நகர தலைவர் தார் சாலை.
ஆட்சியை பிடிச்சிருக்கிறீங்களே நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, பொதுமக்களே, நல்லா கேட்டுக்காங்க. அதனில் அதிலிருந்து இந்த இந்திய நாடும் உருப்படாம போச்சு. கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ஆண்டுகளாக இந்த நாட்டுல பிடிச்சிருக்கிற கூட அதீத நம்பிக்கை. அடடட, மக்களுக்காக போராடுறேனே, கம்யூனிஸ்ட் தூக்கிட்டு போராடுறானே கம்யூனிஸ்டுக்காரன், மில் தொழிலாளர்களுக்காக போராடுறானே கம்யூனிஸ்டுக்காரன், நம்மளுடைய அடிப்படை உரிமைகளை காக்க போராட தேர்ந்தெடுத்தார்கள். அந்த மேல் அவங்களுக்கு அந்த ஜாதகம் தெரியாது இல்லையா? கம்யூனிஸ்டினுடைய ஜாதகம் தெரியாம பல இடம் நல்லா புரிஞ்சுக்காங்க. இன்னைக்கு எந்த கம்யூனிஸ்ட் கட்சியை நம்பி ஆட்சியை ஒப்படைச்சாங்களோ, ஓட்டுக்களை கேட்டு ஆட்சிக்கு வந்தாங்களோ, அதே மேற்கு வங்காள மாநில நாடு இது உணர்ந்தது. கம்யூனிஸ்டுக்காரனை உள்ள விட்டா ஊரு விளங்காது, கம்யூனிஸ்டுக்காரனை உள்ள விட்டா மில்லு தொழில் விளங்காது, கம்யூனிஸ்டுக்காரனை ஊருக்குள்ள விட்டா ஊரு விளங்காதுன்னு தெரியும். தெரிஞ்சும் மேற்கு வங்காள மக்கள் அனுமதித்தார்கள். எப்படி கம்யூனிஸ்ட் கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வந்த மேற்கு வங்கத்தை எடுத்துக் கொண்டிருக்கிறதோ அது போல திருமுருகன் பூண்டி நகராட்சியினுடைய கவுன்சிலர்களும், திருமுருகன் பூண்டி நகராட்சியினுடைய தலைவர் அவர்களும், திருமுருகன் பூண்டி நகராட்சி
எடுங்க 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 எடுங்க. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வரி உயர்வை ரத்து செய், வரி உயர்வை ரத்து செய். திருமுருகன்பூண்டி நகராட்சியே ஆணையரே ஆணையரே, வரி உயர்வை ரத்து செய். பாரத் மாதா கி.